ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணுறது பெஸ்ட்டுங்களா, இல்லை மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது பெஸ்ட்டுங்களா?
சார், இப்போ ஸ்டாக் பெஸ்ட்டா மியூச்சுவல் ஃபண்ட் பெஸ்ட்டா அப்படின்னு கேட்கறதுக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டாக்னா என்ன, மியூச்சுவல் ஃபண்ட்னா என்ன அப்படின்னு சொல்கிறேன். ஸ்டாக் அப்படின்னு சொன்னதாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து you are driving your own car. நீங்கள் காரை ஓட்டிகிட்டு போகிறீங்க. காரை நீங்கள் ஓட்டிகிட்டு போகும்போது your focus is always on the road. இங்கே அங்கே எங்கேயும் திரும்ப முடியாது. ஓகே, எதுவும் சாப்பிட முடியாது, பாட்டு கேட்க முடியாது, ஒன்றுமே முடியாது. பின்னாடி வரக்கூடிய ஒரு டிரைவர் ஒரு ஹார்ன் பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து they will spoil your mood. எல்லாமே பண்ண முடியும். ஓகே, அப்போ you should be conscious all the time when you get into the car அப்படின்னதா இருந்ததுன்னா you should be always conscious.
கான்ஷியஸாக இருக்கணும் நம்ம தான்.
So இப்போ வந்து பார்த்தோன்னா இதில் இது வந்து ஒரு விஷயம். இதே இது வந்து பார்த்தோன்னா மியூச்சுவல் ஃபண்டுங்கிறது வந்து என்னென்னா, அதே காரில் ஒரு driver, professional driver, chauffeur driven car driver, அது ஒரு கோட் சூட்டில் நல்ல ஒரு நீட்டாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு என்ன சிக்னல் வந்ததுன்னா சிக்னலில் நிறுத்திட்டு 40னா 40, 60னா 60 எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு டிரைவர், அவர் பக்கத்துலேயோ பின்னாடியோ உட்காந்துட்டு you enjoy the drive. ஓகேயா? இது வந்து மியூச்சுவல் ஃபண்ட். இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னதுன்னா direct equity stocks அப்படிங்கிறது வந்து டென்னிஸ் கேம் மாதிரி. டென்னிஸ் கேமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னதுன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ரீசெண்டாக வந்து விம்பிள்டன் முடிஞ்சுது, அதுக்கு முன்னாடி ஃப்ரெஞ்சு முடிஞ்சுது. அதில் வந்து ஃபஸ்ட்டு 4 ரவுண்டு ஜெயிக்கணும். First, second, third, fourth, then quarter final, semifinal, final. All the matches நீங்கள் ஜெயிச்சா மட்டும்தான் you are a champion. ஒரு மேட்ச் தோத்தீங்க, அன்றைக்கி எனக்கு உடம்பு சரியில்லை, கால் வலி, கை வலி, எதா இருந்தாலும் you are out. அந்த உங்களோட ஆப்போனண்ட் இருக்காங்க இல்லையா, அந்த மேட்சில் நீங்கள் ஆடலைன்னா அந்த ஆப்போனண்ட் யார் விளையாடுறாங்களோ, இன்ஃபேக்ட் அவங்க வந்து ஃபஸ்ட்டு 2 செட்டு நீங்கள் அவங்க தோத்துட்டாங்க, நீங்கள் 2 செட்டு ஜெயிச்சிட்டீங்க, இன்னும் ஒரே ஒரு செட்டு தான் ஜெயிக்கணும், அதுவும் ஒரு 4 பாயிண்ட் கூட எடுத்துட்டீங்க, இன்னும் 2 பாயிண்ட் தான் எடுக்கணும். அப்போ உங்களால் கை பிடிச்சிக்கிச்சு, கால் பிடிச்சிச்சு, இது என்னதுனால you are out. அவர் தான் ஜெயிப்பார். அதில் வந்து என்னென்னா கண்டினியூஸாக நம்மளால் ஜெயிச்சிட்டே இருக்க முடியுமா? அதில் பணம் ஜாஸ்தி, பணமும் ஜாஸ்தி, நீங்கள் தோத்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. இதுதான் வந்து டைரக்ட் stocks. மியூச்சுவல் ஃபண்டுங்கிறது கிரிக்கெட், நமக்கு தெரிந்த பழக்கப்பட்ட ஒரு கேம். மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து இப்போ இந்தியா வந்து இங்கிலாந்தில் போய் விளையாடுறாங்க. செகண்ட் டெஸ்ட்டில் வந்து பும்ரா இல்லை, மேட்ச் ஜெயிச்சுது. பும்ரா வந்து இந்தியாவில் ஒரு main strike bowler, still India won without Bumrah. தேர்டில் பும்ரா is in, நம்ம தோத்துட்டோம். ஓகே, ஏன்னா யாராவது ஒருத்தர் விளையாடலைனாலும் இன்னொருத்தர் விளையாடுவாங்க. அல்லது ஒரு மேட்ச்சில் வந்து பார்த்தோன்னா விராட் கோலி டக் அடிக்கலாம், ஸ்டில் இந்தியா ஜெயிக்கலாம். பும்ரா விக்கெட் எடுக்கலைனாலும் இந்தியா ஜெயிக்கலாம். அப்போ ஒருத்தர் விளையாடாத சமயத்தில் இன்னொருத்தர் விளையாடுவாங்க, which is a team effort. So mutual ஃபண்டுங்கிறது portfolio, which is a collection of stocks. ஒரு ஸ்டாக் பர்ஃபார்ம் பண்ணலைன்னா இன்னொரு ஸ்டாக் பர்ஃபார்ம் பண்ணும். ஸோ என்னை பொறுத்தவரை என்னென்னா, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை ஒரு டைவர்சிஃபைடாக நிறைய ஒரு 30, 40, 50 ஸ்டாக்ஸில் பண்ணும்போது ஓரளவுக்கு அந்த ரிஸ்க்கை வந்து நம்ம மிட்டிகேட் பண்ணுறோம். ஸோ ரிஸ்க்கை மிட்டிகேட் பண்ணும்போது obviously the return will also come down, அதாவது compared to the direct equity. புரியுதுங்களா? ஆனால் direct equity யில் இப்போ பாருங்க, பணம் பண்ணவங்க direct equity யில் வந்து எத்தனை பேர் பணம் பண்ணியிருக்காங்க? பணம் பண்ணவங்க ரொம்ப கம்மி. மியூச்சுவல் ஃபண்டில் லூஸ் பண்ணவங்க ரொம்ப ரொம்ப கம்மி. அன்லெஸ் அதர்வைஸ் மார்க்கெட் வந்து லாஸ்ட் ஒன் இயர் பயங்கரமாக ரிட்டர்ன் கிடைச்சதுன்னு போய் இன்வெஸ்ட் பண்ணிட்டு ஒன் இயரில் வெளில போனவங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்டில் லாஸ் இருக்கும். Anybody who stay invested இந்த mutual fund for 5-10 இயர்ஸில் லாஸ் வந்து நெக்ஸ்ட் டு இம்பாசிபிள். டைரக்ட் ஸ்டாக்ஸ்லனா நான் ஒரு கம்பெனி stocks வாங்கினேன், இந்த கம்பெனி ஏதோ ஒரு பேட் நியூஸ்னால நாளைக்கு அந்த கம்பெனியே இல்லைன்னா you are out. So நான் வந்து இதை பார்க்குறவங்க என்ன எடுத்துக்கூடாதுன்னா, நான் மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்னால மியூச்சுவல் ஃபண்டு தான் நல்லதுன்னு நான் சொல்லலை. direct equity க்கு நீங்கள் வந்து ஒரு ஜோகோவிச்சோ, ரோஜர் ஃபெட்ரரோ, ரஃபா நடாலோ நீங்கள் அந்த மாதிரி ஆளாக இருந்ததுன்னா நீங்கள் direct equity யாக பண்ணுங்க. ஒரு சாதாரண பிளேயராக இருந்ததுன்னா you go to the mutual fund.
சரி சார், அப்படி மியூச்சுவல் ஃபண்டில் பண்ணுறதுனா மேக்ஸிமம் எத்தனை ஃபண்டில் பண்ணலாம்? எப்படி அலோகேஷன் எந்த அளவுக்கு வச்சுக்கலாம்? ஸோ எங்களை மாதிரி ஒரு எங்கள் ஏஜில் இருக்கவங்க.
சார், நான் தான் சொல்லேன், என்னை பொறுத்தவரையும் பார்த்தீங்க அப்படின்னதுன்னா ஏஜ் வந்து எனக்கு ஹார்ட்லி மேட்டர்ஸ். உங்களுக்கு 60 வயசா 30 வயசாங்கிறத பற்றி எனக்கு கவலை கிடையாது. என்னுடைய ஒரே ஒரு கன்சர்ன் வந்து எவ்வளவு நாள் நீங்கள் இணைஞ்சிருப்பீங்க. சார் நான் 60 வயசு, ஆனால் இல்லை அதான் நீங்கள் வந்து 10 வருஷம் இணைஞ்சு இருக்கீங்க அப்படின்னதுன்னா நீங்கள் அக்ரஸிவாகவே ப்ளே பண்ணலாம்.
ஸோ அப் டு ஒரு 70 வரல இருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன்.
ஸோ ஒரு small cap, mid cap, multi cap அது மாதிரி போகலாம். அதுனா அக்ரஸிவாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். சார் 60 வயசாச்சு, எனக்கு அக்ரெஷன்லாம் வேண்டாம் அப்படின்னு சொன்னதா இருந்ததுன்னா ஹைப்ரிட் ஃபண்டுன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அதில் வந்து ஈக்விட்டியும் இருக்கும், டெட்டும் இருக்கும். அல்லது balance fund, balance advantage fund, இன்றைக்கி மல்டி அசெட் ஃபண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஈக்விட்டி, டெட்டு, கோல்டு இந்த மாதிரில ஏதாவது ஒரு மிக்ஸ் மேட்ச்சில் நீங்கள் போகலாம். இது வந்து என்னென்னா ஆவரேஜ் ரிட்டர்ன் வந்து ஒரு 10 to 12% வந்து ஈஸியாக ஹைப்ரிட் ஃபண்டு கொடுக்கும். கொடுக்கறதுக்கு நெக்ஸ்ட் 5-10 இயர்ஸ் 20 இயர்ஸ் வரையும் 10-12% கொடுக்கறதுக்கான கேப்பபிலிட்டி இருக்குது. அதே சமயத்தில் அக்ரெசிவாக இப்போ ஸ்மால் கேப், mid cap அந்த மாதிரி போனீங்கன்னா 13லேருந்து 15% வரையும் வரதுக்கு ஆன வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அண்டு நம்பர் ஆஃப் ஃபண்ட்ஸை பொறுத்தவரையும் டிபெண்ட்ஸ். இப்போ வந்து உங்களுடைய போர்ட்ஃபோலியோ தான் அதை டிட்டர்மின் பண்ணும். சார் எனக்கு 1 கோடி ரூபாய் வச்சிருக்கேன் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 10 மியூச்சுவல் ஃபண்டோ 20 மியூச்சுவல் ஃபண்டோ கூட வச்சுக்கலாம்.
நான் வச்சிருக்கிறதே ஒரே 1 லட்சம் தான் சார் வச்சிருக்கேன் அப்படின்னா அதுக்கு நீங்கள் வந்து 20 ஃபண்டு தேவை கிடையாது. அதுக்கு ஒரு ஃபண்டோ ரெண்டு ஃபண்டோ இருந்தால் போதும்.
நான் வந்து இப்போ ட்ரேட் பண்றேன் அப்படின்னா, நான் எதெல்லாம் பார்த்து நான் ட்ரேட் பண்ணணுன்ற அந்த க்ளூஸ் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் சார்.
இல்லை, நான் ஜஸ்ட் எனக்கு தெரிஞ்ச, I am not expert in trading, புரியுதுங்களா? பட் என்னுடைய ஓவரால் எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் ட்ரேட் பண்ணும்போது, or any trader for that matter, there is something called stop loss. நான் ஒரு ஸ்டாக்கையோ அல்லது ஒரு கமாடிட்டியோ நான் 100 ரூபாய்க்கு வாங்குறேன். நான் என்ன நினைக்கிறேன்னா, அந்த 100 ரூபாய்க்கு வாங்குறது 110, 120, 130 போகும், அதனால தான் நான் 100 ரூபாய்க்கு நான் வாங்குறேன். ஆனால் அப்படி தான் போகணுங்கிற நெசசிட்டி கிடையாது. அந்த 100 ரூபா உள்ளது 95 ரூபா வந்துருச்சு அல்லது 90 ரூபா வந்துருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ட்ரேடிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா there is something called stop loss. அந்த stop loss நீங்களா போடக்கூடாது. அந்த டெக்னிக்கல் அனாலிசிஸில் அவங்க சொல்லுவாங்க, there is something called support ரெசிஸ்டன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த இது வந்து கீழே இறங்கினதுன்னா இது வரை இறங்கும், இதுக்கு கீழே போச்சுனதுன்னா ஃப்ரீ ஃபாலாக பயங்கரமாக இறங்கிடும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ட்ரேடர்னா any trader you should know about technical analysis. அதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ நீங்கள் டெக்னிக்கல் அனாலிசிஸ் கோர்ஸ் பண்ணிட்டு நீங்கள் சும்மா வந்து 100 ரூபா போட்டுட்டு 95 85ன்னு நீங்களா ஒரு stop loss வந்து, stop loss it's a science. அதில் படி பார்த்தோன்னா ஓகே என்ன அமௌண்ட்டு போடணும், எந்த அமௌண்ட்டுங்கிறதுக்கு இந்த technical analysis will teach you. அது மாதிரி போட்டுட்டு வெளியில் வரணும். சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா நீங்கள் போட்ட உடனே stop loss ஹிட் ஆகிடும். stop loss ஹிட் ஆனதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அது பவுன்ஸ் கூட ஆகும். அப்போ நீங்கள் என்ன நினைப்பீங்க, நான் 3 தடவை 4 தடவை போட்டேன்ப்பா, stop loss அடிச்சுட்டு மேலே போயிடுச்சு, இனிமேல் ஸ்டாப் லாஸே போடக்கூடாது அப்படின்னு நீங்கள் பண்ணீங்கன்னா அடுத்து ஸ்டாப் லாஸை பிரேக் பண்ணிட்டு கீழே போயிட்டே இருக்கும், எக்ஸிட்டே கிடைக்காது. This is number 1. Number 2 வந்து எவ்வளவு ப்ராஃபிட் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணிக்கணும். நான் 100 ரூபாய்க்கு போட்டேம்மா, எனி ட்ரேடு இந்த moment I get 20%, 15% வந்ததுன்னா நான் வித்துட்டு வெளில வந்துடுவேன். அதுக்கப்புறமா 100% போனாலும் சரி, அதுக்கப்புறம் கீழே வந்தாலும் I'm least bothered. எனக்கு வந்து ஒரு ட்ரேட் பண்ணால் மினிமம் ஒரு 15 இல்லை 20%ன்னு வச்சுக்கோங்க. 20% இன்னைக்கு வந்து 20% வந்து ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின். 20ல் 20 போச்சுருந்ததுன்னா 4% போயிடும். ஸோ 16% வந்து எனக்கு கிடைச்சதுன்னா it is okay. Net of taxes 16% or 15ல் நீங்கள் 20ன்னா 12, what ever B இது நீங்கள் you decide. So அந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா you can participate in the more trade. Okay, these are all few tips. நீங்கள் எதை எடுக்கணும், என்ன பண்ணணும், அப்புறம் நீங்கள் வந்து 52 week moving average அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இருக்குது. It's a ocean. அதெல்லாம் தெரிஞ்சு புரிஞ்சு என்னை பொறுத்தவரை என்னென்னா, ஈவன் நீங்கள் ஃபுல் டைம் ட்ரேடராக வந்தால் கூட there is something called paper trading அப்படின்னு சொல்லுவாங்க. நான் இதை வாங்கினதா நீங்கள் சும்மா நோட், நீங்கள் வாங்கவே போகிறதில்ல, இதை நான் இன்னைக்கு வாங்கியிருக்கேன், இது இப்படி பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அது கூட வந்து before getting into the full time வந்து அது இதாக இருக்கும். So these are all few tips which I understand.
அந்த பேப்பர் ட்ரேட் பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்றீங்களா சார்?
இல்லை, பேப்பர் ட்ரேடுங்கிறது ஒன்றும் இல்லை மேடம். இப்போ நீங்கள் பணத்தை போடுறீங்க, பணத்தை போட்டுட்டு லாஸோ கெயினோ நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணணும். இப்போ நீங்கள் அது மாதிரி பண்ணலை, நான் ஒரு கோர்ஸ் பண்ணியிருக்கேன், நான் I want to test the ground without investing. அப்போ நீங்களாம் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு நோட்டில் நான் இன்னைக்கு இந்த கம்பெனிக்கு நான் 50,000 ரூபா, 1,00,000 ரூபா இந்த ரேட்டில் வாங்கியிருக்கேன் அப்படின்னு போட்டுருங்க. அதுக்கப்புறமா இந்த ரேட் வந்ததுன்னா அன்னைக்கு நான் விற்றுட்டேன், அதோடைய ரேட் போட்டுங்க. இதே மாதிரி வாங்கி விற்று ஒரு மாதம் அனலைஸ் பண்ணுங்க. ஓகேப்பா, அது ஒரு மாதம் மட்டும் போகாது. இந்த மாதிரி நீங்கள் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா, ஓகே, என்னுடைய 100 ட்ரேடில் நான் பண்ணக்கூடிய சில ஸ்ட்ராட்டஜி 80-90% வந்து த்ரூ ஆயிருக்கு அப்படின்னு சொன்னதுன்னா, okay, you know the knack of something. அந்த 100ல் வந்து ஒரு 30-40 தான் போயிருக்கு, 70 வந்து லாஸாக போயிருக்கு அப்படின்னதுன்னா, ஒன்று அதை விடணும், இல்லை இல்லை நான் விட மாட்டேன் அப்படின்னதுன்னா இந்த லேர்னிங் பத்தாது, you to learn more, அவ்வளோதான்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.